கேடிசிசி வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆய்வறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. இந்த வானிலை அறிக்கையில் மே மாத மத்தியில் உருவாக இருக்கும் REMAL புயல் மற்றும் அதனுடன் பின்தொடரும் காற்று சுழற்சிகள் மற்றும் தென்மேற்கு பருவமழை குறித்தான சிறப்பு வானிலை அறிக்கை இதில் அமைந்துள்ளது. இதனால் இந்த வானிலை அறிக்கை நேயர்கள் அனைவரும் இறுதி வரை கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலில் தற்பொழுதைய வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் வடக்கு ஆந்திரா மற்றும் அதனையொட்டியுள்ள வங்கக்கடல் பகுதியின் மேலடுக்குகளில் வலுவான உயரழுத்த பகுதி நீடிக்கிறது. மேலும் மகாராஷ்டிரா மற்றும் அதனையொட்டியுள்ள குஜராத் ஒட்டிய அரபிக்கடல் பகுதியில் வலுவான உயரழுத்த பகுதி நீடிக்கிறது. மகாராஷ்டிராவின் தெற்கு பகுதி மற்றும் அதனையொட்டியுள்ள கர்நாடகாவின் வடக்கு பகுதிகளில் நிலப்பகுதிகளில் மேலடுக்குகளில் மெலிந்த சுழற்சி ஒன்று நீடிக்கிறது. இந்த மெலிந்த சுழற்சியின் காரணமாக அடுத்து வரும் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு கர்நாடகாவின் தெற்கு உள்பகுதிகள் மற்றும் அதனையொட்டியுள்ள தமிழகத்தின் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை முதல் மிதமான மழை பதிவாகும். மேலும் கேரள பகுதிகளின் மத்திய பகுதிகளில் ஆங்காங்கே லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தின் வெப்பநிலையை பொறுத்தவரையில் தமிழகத்தில் கடந்த பத்து தினங்களாக மேற்கு மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. தற்பொழுது அடுத்து வரும் பத்து முதல் பதினைந்து தினங்களுக்கு வெயிலின் தாக்கமானது தமிழகத்தின் வடக்கு உள் மாவட்டங்களான திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூரின் திருத்தணி ஆகிய பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பகுதியில் இந்த குறிப்பிட்ட இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தொன்பது முதல் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தின் மத்திய மாவட்டங்களான திருச்சி, கரூர், மதுரை ஆகிய பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தொன்பது முதல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரையும், தமிழகத்தின் மேற்கு மா பகுதிகளான சேலம், ஈரோடு, நாமக்கல் ஆகிய பகுதிகளில் முப்பத்தெட்டு முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை பதிவா பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் மழைப்பொழிவானது மே இரண்டு அல்லது மூன்றாம் தேதிகளில் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டி தமிழகத்தின் மேற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கர்நாடகா மாநிலத்தின் பகுதிகளில் ஆங்காங்கே மாலை இரவு வெப்பசலன மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் கேரளாவில் சற்று பரவலாக மாலை இரவு வெப்பசலன இடிமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு வங்கக்கடலில் நாம் எதிர் நீண்ட கால வானிலை அறிக்கையில் எதிர்பார்த்தபடி REMAL புயலானது மே பன்னிரெண்டாம் தேதி முதல் மே இருபத்தி ரெண்டாம் தேதி இடைப்பட்ட கால காலகட்டத்தில் வங்கக்கடலின் தெற்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது உலக வானிலையாளர்கள் வானிலையாளர்களும் நமது கணிப்பின் அடிப்படையிலேயே முன்னறிவிப்பை புயலுக்கான முன்னறிவிப்பை அறிவித்துள்ளனர். இந்த புயல் முதலில் உருவாகும் சமயத்தில் தமிழகம் ஊடாக வடக்கு மற்றும் வடமேற்கு வெப்ப காற்றை புயலுக்கு செல்லும் என்பதால் தமிழகத்தில் வரும் பத்தாம் தேதி முதல் தமிழக கடலோர மாவட்டங்களிலும் வெப்பநிலையானது அதிகபட்சமாக முப்பத்தொன்பது முதல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் வெப்பச்சலன மழையும் மாலையிரவு வெப்பச்சலன மழையும் தமிழக கடலோர மாவட்டங்களில் வரும் மே பத்தாம் தேதி முதல் படிப்படியாக துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் உருவாகி தீ இந்த புயல் தீவிரமடைந்து தமிழகத்தை ஒட்டி வடக்கு நோக்கி செல்லவும் வாய்ப்புள்ளது. அப்படி சென்றால் தமிழகத்தில் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு தமிழக வடகடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக கடலோர தமிழக தமிழகத்தை ஒட்டியுள்ள வங்கக்கடலில் கடல் நீரோட்டம் அமைப்பும் சாதகமாக உள்ளதால் புயல் தமிழகத்தில் சற்று நெருங்கி வர வாய்ப்பு முப்பத்தைந்து சதவீதம் தற்போது வரை காணப்படுகிறது. இதன் துல்லியத்தன்மை வரும் நாட்களில் தெரியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இந்த புயலானது அதிக வேகமாக தீவிரமடைந்து வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையை நோக்கி திசை மாறி செல்லும் பட்சத்தில் தமிழகத்தின் வெப்பநிலையானது அதிகபட்சமாக உள் மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் வெப்பச்சலன மழையும் சற்று பரவலாக தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் துல்லியத்தன்மை அறிய தொடர்ந்து வானிலை அறிக்கை இணைந்திருக்கும். மேலும் தென்மேற்கு பருவமழையானது இந்த புயலின் காரணமாக உருவாகப் போகும் இந்த REMAL புயல் காரணமாக தென்மேற்கு பருவமழையானது அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் வரும் மே இருபது முதல் இருபத்தி ஆறு இருபத்தாறாம் தேதிக்குள் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மாத இறுதியில் அரபிக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வுநிலை மற்றும் அதனுடன் இந்த கா அதனுடன் தீவிரமடைந்த காற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கேரளாவில் தென்மேற்கு பருவமழையானது மே இருபத்தி எட்டுக்கு மே இருபத்தெட்டு முதல் ஜூன் இரண்டு இரண்டாம் தேதிக்குள் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழையானது துவக்கத்தில் கேரளாவில் சற்று பரவலாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழை குறித்தான முழு அறிக்கை இதற்கு முன்பாக வழங்கப்பட்டிருக்கின்ற வானிலை அறிக்கையில் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வானிலை அறிக்கையின் லிங்கானது இந்த டிஸ்கிரிப்ஷனில் பதிவு இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்யப்படுகிறது. அதனை கிளிக் செய்து பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இறுதி வரை கேட்டு வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்ற நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.